அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று அமர்கின்றார். செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய மேஷத்திலே ஆட்சி பெற்று அமர்கின்றார். மற்றும் புத பகவானும் தன்னுடைய சொந்த வீடாகிய மிதுனத்திலே ஆட்சி பெற்று அமர்கின்றார். இவ்வாறு இந்த மூன்று கிரகங்களும் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே சில ராசிக்காரர்களுக்கு சில சுப நன்மைகளை கொடுக்கக்கூடிய சுப யோகங்கள் அமைகின்றன. சனி பகவான் கும்பத்திலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே கும்ப ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கும் சசயோகம் அமைகின்றது. செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே மேஷராசி அன்பர்களுக்கும் கடகராசி அன்பர்களுக்கும் துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் மற்றும் மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் பல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ருச்சக யோகம் அமைகின்றது. அதுபோல மிதுனத்திலே புத பகவான் ஆட்சி பெற்று அமர்வதனாலே மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் கன்னி ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் மீன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் பத்ர யோகம் பல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய பத்ர யோகம் அமைகின்றது. இந்த புத பகவான் மிதுன ராசியிலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே ஏற்படக்கூடிய பத்ர யோகத்தினாலே மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலே புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும்.
இவர்களுடைய படைப்பாற்றல் சிறப்பாக அமையும். இவர்கள் இவர்களுடைய தெளிவான தொடர்பு, பிறர்களோடு தொடர்பு கொள்கின்ற பொழுது தெளிவான முறையிலே தன்னுடைய கருத்துக்களை மிக சிறப்பான முறையிலே வெளிப்படுத்தும் திறன் இவர்களுக்கு அதிகமாகும். இந்த மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன. ஆடம்பரமான வசதிகளையும் இவர்கள் கொண்டிருப்பார்கள் இந்த காலகட்டத்திலே. மேலும் இந்த நான்கு ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த மிதுனத்திலே புத பகவான் ஆட்சி பெற்று அமர்கின்ற, அதனால் அமைகின்ற பத்ர யோகத்தினாலே ராஜா போல அல்லது பேரரசருக்கு சமமான வாழ்க்கையை இவர்கள் இந்த காலகட்டத்திலே நடத்துவார்கள், அனுபவிப்பார்கள். அதனால் வரக்கூடிய எல்லா புகழையும் பெருமையையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அனுபவிப்பார்கள். பல சுகங்களையும் அனுபவிப்பார்கள். இவர்கள் தனிப்பட்ட தொழிலிலே, அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே மற்றும் வாழ்க்கையிலே பலவிதமான வெற்றிகளை காண்பார்கள். இந்த மிதுன, கன்னி, தனுசு மற்றும் மீன ராசியை சார்ந்த அன்பர்கள் இவர்கள் தொட்டதிலெல்லாம் வெற்றி காண்பார்கள். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி, தன்னுடைய சாதுரியத்தை பயன்படுத்தி, தன்னுடைய சமயோசித புத்தியை திறமையை பயன்படுத்தி அவர்கள் எல்லாவற்றிலும் வெற்றி காண்பார்கள். இவர்கள் வெற்றிகரமான வணிகத்தை மேற்கொள்வார்கள். மேலும் இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய வணிகத்திலே கவர்ச்சிகரமான முறைகளை கை பின்பற்றி, கவர்ச்சிகரமான வழிமுறைகளை கைப்பற்றி பின்பற்றி அதன் மூலமாக வாணிகத்திலே சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார்கள். வாணிகத்திலே வெற்றிகரமாக முன்னடத்தி அதிலே பலவிதமான உறவுகளையும் உருவாக்குவார்கள். இந்த மிதுன, கன்னி, தனுசு மற்றும் மீன ராசியை சார்ந்த அன்பர்கள் இவர்கள் சிறந்த யோசனைகளை சொல்வார்கள். பிறருக்கும் மற்றவர்களுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே இவர் சொல்லக்கூடிய யோசனைகள் அவர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையிலே நன்மை தரக்கூடிய வகை வகையிலே அமையும். இவர்களுடைய வணிக திறன் மற்றும் குடும்ப நலம், குடும்ப உறுப்பினர்களது ஆரோக்கியம், முன்னேற்றம், அந்யோன்யம் இவையெல்லாம் இந்த காலகட்டத்திலே அதிகமாகும்.
யோசனை செல்லக்கூடிய மந்திரிகள் போல மிக நல்ல முறையிலே ஆலோசனை செல்ல சொல்லக்கூடியவராக இவர்கள் திகழ்வார்கள். இவர்கள் குடும்பம் நல்ல குடும்பமாக விளங்கும். குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். இப்படி பல வகைகளிலே இவர்களுடைய செல்வாக்கு புத்திசாலித்தனம் செயல்பட்டு நண்பர்களையும் அதிகமாக ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுடைய புத்திசாலித்தனமான ஆலோசனைகளினாலே நண்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள், முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதனாலே அந்த நண்பர்களும் தோழர்களும் இவர்களுக்கு பல வகையிலே உதவியாக இருப்பார்கள். இவர்களுக்கு பலவிதமான ஆதாயங்களை கொடுப்பார்கள். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை இவர்கள் அடைவார்கள். இப்படி தன்னுடைய புத்திசாலித்தனத்தை, புத்தி கூர்மையை அவர்கள் செலவழித்து உறவுகளையும் வணிகத்தையும் குடும்ப நலத்தையும் பெருக்குவதனாலே இவர்களுக்கு செல்வமும் அதிகமாக வரக்கூடும் இந்த காலகட்டத்திலே. மிதுன, கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அமரக்கூடிய அமையக்கூடிய இந்த பத்த யோகத்தினாலே பலவிதமான வகை பல வகைகளிலே இவர்களுக்கு செல்வங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் தன்னுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தி குடும்பத்தின் நலமத்தின் நலத்தையும் பேணுவார்கள், தன்னுடைய ஆரோக்கியத்தையும் பேணுவார்கள், வாகன வசதியை பெருக்கிக் கொள்வார்கள், வாகனங்கள் பழுது ஆகாமல் பார்த்துக் கொள்வார்கள், லாவகமாக வாகனங்களை கையாளுவார்கள், இருப்பிடத்தை வசதிமிக்காக மாற்றிக்கொள்வார்கள், உயர் கல்வியிலே முன்னேற்றம் பெறுவார்கள். இவருடைய தாயின் நலம் மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவினை மிக சிறப்பான முறையிலே பேணி காப்பார்கள். மற்றும் இவர்களுடைய தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே பலவிதமான முன்னேற்றங்களை காண்பார்கள். ஆகவே இந்த மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய நான்கு ராசியை சார்ந்த அன்பர்கள் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் அமையக்கூடிய இந்த பத்ரயோகத்தினாலே குடும்பம், தொழில், நண்பர்கள், கணவன் மனைவி ஆகிய எல்லா வகையிலுமே பலவிதமான நன்மைகளை பெற்று செல்வ சிறப்போடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்கள். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெயர்ச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.